அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Vellore Ajithkumar. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் ஓசூர் அடுத்த சிவநாதபுரத்துக்கு தாங்க வந்திருக்கோம். சிவநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஆதி கைலாசநாதர்ன்ட்டு திருக்கோவில் இருக்குது. 5000 அடி உயரம் கொண்ட மலைக்கோவில். அந்த மலைக்கோவில் போவதற்காக தாங்க நம்ம இந்த ட்ரெக்கிங்கில் போயிட்டு இருக்கோம். நடைபாதையில் இந்த மலையை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாதி தொலைவு கிட்டார வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் பாதி தொலைவு இருக்குது. பாதி தொலைவு நம்ம கடந்து சேர்ந்துட்டோமா ஆதி கைலாசநாதர் திருக்கோவில் வந்துடும். நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஐயா வந்திருக்காரு, புலவர் ஐயா ரங்கநாதன். அவருக்கு வயது பார்த்தீங்கன்னா 80க்கு மேலே தாங்க இருக்கும். அவர் நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டு வராரு. பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். பழமை வாய்ந்த 1000 வருடங்கள் பழமை வாய்ந்த விநாயகர் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வந்துடுங்க. ஆஞ்சநேயர் கோவில் பார்த்தீங்கன்னா குகையில் அமைஞ்சிருக்க ஒரு ஆஞ்சநேயர் கோவில் தான் வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் தரிசனம் செஞ்சுட்டு தான் ஆதி கைலாசநாதர் திருத்தலத்துக்கு நாம் போகணும். ஐயா, மக்கள் நான் கேட்குறாங்க, சொல்லுங்க ஐயா.
மக்கள் மண்ணாட்டிக்காங்க, இங்கே வழி பண்ண விட்டு வச்சுக்கிறாங்க.
மக்கள் நான் ஐயா பண்ணுவாங்க?
அது இல்லை, இந்த மாதிரி மக்களாவது புல் அறுத்துக்கலாம்னு சொல்ல வரேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ. இருங்க பாய்.
இல்லை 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 இல்லை. நண்பர்களே, இறுதி கட்டமாக நாம் கோவிலுக்கு அருகாமையில் போயிட்டு இருக்கோம். கார்த்திகை தீப திருவிழா முன்னிட்டு பாருங்கள், ஃபுல்லாக மேகக்கூட்டத்தில் தான் நம்ம இடையில இருக்கோம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது நம்ம ஊரான்றது எனக்கே டவுட்டாக இருக்குது. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Vellore Ajithkumar. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் ஊசூர் அடுத்த சிவநாதபுரத்தில் தாங்க இருக்கும். சிவநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு தீபம் ஏற்றத்துக்காக வந்திருக்கோங்க. இங்கே பாருங்க, நம்மளுடைய பக்தர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றப்படும். எல்லாரும் இந்த தீப காட்சியை பாருங்க. நன்றி.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. அர்த்தநாரீஸ்வரருக்கு, அண்ணாமலை அர்த்தநாரீஸ்வரருக்கு, அண்ணாமலை அர்த்தநாரீஸ்வரருக்கு, அண்ணாமலை அர்த்தநாரீஸ்வரருக்கு. சிவ சிவ சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம். ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம். ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
அண்ணாமலையாருக்கு, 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 கைலாசநாதருக்கு, கைலாசநாதருக்கு, கைலாசநாதருக்கு.
அரோகரா. 5000 அடி மலை உயரத்தில் தீபம் ஏற்றப்பட்டது. ஓம் நம சிவாய.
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 ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அண்ணாமலையாருக்கு, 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 கைலாசநாதருக்கு, அண்ணாமலையாருக்கு, கைலாசநாதருக்கு, அண்ணாமலையாருக்கு, கைலாசநாதருக்கு, அண்ணாமலையாருக்கு, கைலாசநாதருக்கு, கைலாசநாதருக்கு. வர சிவராத்திரிக்கு நைட்டு ஃபுல்லாக பூஜை இருக்குங்க ஐயா. எல்லாரும் வந்துருங்க. ஐயன் இருக்கிற இடத்துல தான் சாமி பிரதிஷ்டை பண்ணலான்னு இருக்கோம். இதே போல் சிறப்பாக சிவராத்திரி திருவிழாவும் நடக்கும். அனைவரும் வந்துருங்க.
ஓம் நம சிவாய.
எனக்கு ஒரு.